ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று நமக்கு போதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒருவருக்கொருவர் துணை நிற்போம். நாம் வாழும் காலம் மிஷினரி யுகம். திருச்சபைகளும் மிஷினரி இயக்கங்களும் இணைந்து பணியாற்றும் காலமும் கூட. மேல்நாட்டு மிஷினரிகள் இந்திய நாட்டில் விட்டு சென்ற பணிகளை தொடர ஊக்கப்படுத்தும் காலம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பயன்படுத்த ஆண்டவர் நம்மை அழைக்கும் காலம். ஹென்றி ப்ளூச்சோ என்ற மாமனிதர் சீகன் பால்குவின் சிறந்த நண்பர். ஐரோப்பியரின் காலனி ஆதிக்கம் இந்தியாவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த போது இந்திய மக்களுக்கு கிறிஸ்துவாகிய நற்செய்தியை அறிவிக்க இந்தியாவிற்கு வந்த உடன்பிறவா சகோதரர்களே இவ்விருவர். ஜெர்மனி தேசத்தில் பிறந்த ஹென்றி ப்ளூச்சோ ஹாலே கல்விக்கூடத்தில் இறையியல் கல்வி கற்றவர். ஆண்டவரின் திட்டம் ஏற்ற சமயத்தில் நிறைவேறும். தம் ஊழியர்களை சரியான நேரத்தில் அவர் தெரிந்து கொள்கிறார். டென்மார்க் அரசர் 4ஆம் பிரெட்ரிக் மன்னரின் மூலமாக இந்திய மண்ணில் காலெடுத்து வைத்தார் ஹென்றி ப்ளூச்சோ. போர்ச்சுகீசிய மொழியை படித்து சீகன் பால்குவுடன் ஊழியத்தை ஆரம்பித்தார். 1707ஆம் ஆண்டு 5 போர்ச்சுகீசியர்கள் ஞானஸ்நானம் பெற்றனர். ஒரு சமயம் டேனிஷ் போதகர் ஒருவர் தன் தாயகம் திரும்பும்போது தன் அடிமை வேலைக்கார பெண்ணை வேறொரு லுத்தரன் பெண்ணிற்கு விற்றதை ப்ளூச்சோ கண்டார். சிங்கம் போல சீறினார், புயலென கிளம்பினார். அடிமைத்தன மக்களிடம் காணப்பட்டதை அடியோடு அகற்ற வீறு கொண்டு எழுந்தார். மனிதாபிமானம் இல்லாத இச்செயலை மண்ணிற்குள் புதைக்க உறுதி கொண்டார். இதனால் பெரும் பகை எழும்பியது. ஆயினும் கிறிஸ்து காட்டிய வழியே சிறந்த வழி என்பதை மக்களுக்கு போதித்தார். சமத்துவமான சமுதாயம் மலர்ந்திட வழிவகுத்தார். போர்ச்சுகீசிய மற்றும் டேனிஷ் மொழி பள்ளிகளை நிறுவி சிறந்த ஆசிரியராக அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தார். சீகன் பால்குவின் மூத்த உடன் ஊழியராக செயல்பட்டு சிறந்த பணிகளை ஆற்றி தம் தாயகம் திரும்பி போதகராகவே பணியாற்றினார். அன்பரே, தமிழ் மக்களுக்கும் இந்திய திருச்சபைகளுக்கும் தூணாக விளங்கிய ஹென்றி ப்ளூச்சோவை காலம் மறந்துவிட முடியாது. நாம் உலகத்திற்காக உருவாக்கப்படவில்லை, நித்தியத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவோம் என்று வேதா தன் சத்திய வார்த்தையை கூறியிருக்கிறார். ஆண்டவரே, இப்புவியினில் சமத்துவத்தை நிலைநாட்ட என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.